சப்போட்டா மரம் பார்த்துக்கலாம். நிறைய காய வச்சிருக்கு, இன்னும் பழுக்கல. இதோ பாருங்க, உள்ளதான் நிறைய இருக்கு. பெரிய சப்போட்டா மரம் ஒன்று நிறைய பெருசா ஒன்று இருக்கு. இது வந்து ஒரு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ஊர்ல நிறைய காய் பிடிச்சிருக்கு. என்ன நம்ம பார்க்கலாமா? வாங்க.
வந்து காட்டு, ஒரு ஒரு ட்ரீயா காட்டு.
இதோ பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம ட்ரீஸ்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முருங்கை மரம், ஒரு பெரிய காய் இருக்கு. அப்படியே கிளவுட்ஸும் அழகா இருக்குல்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர்ல நிறைய காய் பெருசிருக்குல்ல, நிறைய காய். அதனால நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஸ்டான்லி அப்பா பார்த்துனுங்கிறாரு.
வாங்க, இந்த பாருங்க.
சொல்லு சொல்லு.
முருங்கைக்காய் பெருசிருக்கு.
ஸ்டான்லி ஸ்டான்லி அப்பா அப்படி சொல்லு. ஸ்டான்லி அப்பா பார்த்துனுங்கிறாரு. ஸ்டான்லி அப்பா லைவ் பார்க்குறாருடா. ஹாய் ஸ்டான்லி அப்பா சொல்லு.
ஐயா.
உண்மையாவே லைவ்ல இதுல ஃபேஸ் காட்டாது. இருடா சொல்றேன். இங்க பாரு டோனி, ஃபேஸ் காட்டாது, அப்படியே சொல்லு. ஹாய் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர்ல நிறைய காய் பறிச்சிருக்கு. நம்ம பார்க்கலாம் வாங்க.
என்னென்ன காயின்னு காட்டுவா ஸ்டான்லி அப்பா. ஏய்.
இதோ பாரு, டோனி.
ஸ்டான்லி அப்பாவுக்கு ஒரு ஹாய் சொல்லிடு. ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஆ, ஒரு முத்தா குத்துரு. ஓகே, வந்து காட்டு. ஸ்டான்லி அப்பா மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காரு.
முருங்கைக்காய்.
இவர்
பாருங்க, நிறைய பழம்.
வந்து காட்டுடா வா. முதல்ல சப்போட்டா காட்டலாமா? டோனி வந்து அழகா சொல்லுவான். அடிச்சாலும்.
இதோ பாருங்க, கத்திரிக்காய். கத்திரிக்காய் பாருங்க. இதோ பாருங்க, முருங்கைக்காய்.
பாருங்க.
இதோ பாருங்க.
செம்மையா இருக்கு.
அம்மா, அப்படியே கீழே போலாமா?
ஆ.
கீழே போயிட்டு கத்திரிக்காய் செடி ஒன்று இருக்கு.
ஆ, இந்த செடி சொல்லிடு.
இந்த என்ன பேரு?
டைனமா
இந்த என்ன பேரு?
மல்லி காக்கடா மல்லின்னு சொல்லுவாங்க.
டைனமா டைனமா டைனா,
ஆ.
இங்க பாத்தீங்களா இந்த பூ
அப்படியே என்ன வீடியோ எடுத்துடு.
ஆ, இன்னும் தான் எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
எவ்வளோ?
அப்படியே ஒரு டான்ஸ் ஆடு.
இங்க பாத்தீங்களா இந்த பூ எவ்வளோ அழகா இருக்கு.
டான்ஸ் டான்ஸ். ஆ, டோனி கொடு அந்த பூவை.
இந்தா டோனி.
ஆ, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுங்க, அந்த பூவை கொடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆய் ஆய், இந்த உங்க பண்றது.
அப்படியே தூக்கி போடுறது பூவை.
Hi Friends.
okay. எவ்வளோ நேரம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவ?
அம்மா வாங்க கீழே போலாம்.
Hi friends, hi friends, hi friends, hi friends.
எங்கள் ஹோம் டூர் பாருங்க. வா, ஹோம் டூர் காட்டு. நம்ம வீடு சுற்றி காட்டு.
ஐயோ, கேவலமாகுது.
இப்போதான் இந்த வீட்டுக்கு பால் காய்ச்சிருக்கிறோம். வாங்க.
இதான் வந்து ஹால். அப்புறம் இங்க நிறைய ஜன்னல், நல்லா காத்தெல்லாம் வரும். வெளியே நிறைய பிளேஸ் இருக்கு. அதனால நாங்க ரெண்டு பேரும் ஜாலியா விளையாடுவோம்.
அதனால ஆயா பண்ணிட்டாங்க, தூக்கம் இருக்கும். Bye bye, good night.
வாங்க உள்ள போலாம்.
Please. இதோ பாருங்க, ஆய் இருக்கு, ஆய் ஆய்
லைவ்ல இருக்கும் தமிழ்.
இது வந்து ஒரு கிச்சனு.
ஆய் இருக்கு பாருங்க, ஆய் ஆய் பி பி எல்லாமே இருக்கு பாருங்க.
அப்புறமா இது வந்து சாமி போட்டோலாம் வச்சிருக்கோம்.
பாய் பாய்.
இங்க வந்து ஒரு குட்டி ரூம் வந்து இருக்கும். இங்க வந்து ஒரு பெரிய குட்டி ரூம் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் பிளேஸ் இருக்க மாதிரி, பாதி கிச்சன் பாதி பாத்ரூம் அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா.
ஒரு ரூம், குட்டி ரூமா. வாங்க பார்க்கலாம். இப்பதான் பால் காய்ச்சிருக்கோம்.
தினம்.
என்னென்ன வச்சுருக்காங்க பாருங்க பால் காய்ச்சல்.
புளி வச்சிருக்காங்க. அப்புறம் பருப்பு, அரிசி, உப்பு, சர்க்கரை.
உப்பா?
திருக்குடும்பம்ல அழகா இருக்கு. சாமி, சாமிக்கு முத்தா கொடு.
இதுதான் உப்பு, இதுதான் இருக்கிறேன்.
ஜீசஸ் முத்தா கொடு. முத்தா கொடுத்தாங்க ஜீசஸ்க்கு.
அப்புறம்
ஆ.
இதான் மாமு வாங்கி கொடுத்தது.
யாரு?
சந்திரா மாமி, நீ போனீங்க நேற்று போனீங்கல்ல, அவங்க இது வாங்கி தந்தாங்க.
ஓ சரி சரி. ரெண்டுமே வா.
ஆஹா அது
ஒன்று மட்டும்.
ஓ நைஸ்.
ஜிகனம்
சூப்பராக இருக்குல்ல?
ஜிகனம் ஜிகனம் கொடுக்கு.
சரி வாங்க நம்ம.
ஓகே, இது ஒரு ஹால்.
இது ஒரு குட்டி ரூம் மாதிரி இருக்கும்.
இன்னும் எதுவும் செட் பண்ணல. வாங்க ட்ரீஸ் பார்க்கலாம்.
இப்போ வாங்க காய்ஸ்,
முருங்கைக்காய் தான். ஏன் இதை பறிக்கவே மாட்டாங்களா? இவ்வளோ பெருசா அப்படியே விட்டுட்டு இருக்காங்க.
இப்போ வாங்க காய்ஸ், நம்ம வந்து கத்திரிக்காய் செடியெல்லாம் என்னென்ன நிறைய செடியெல்லாம் இருக்குன்ட்டு
இப்ப பாருங்க, எல்லாமே
ஆ, கீழே போய்
பார்க்கலாம்.
சூரியன்லாம் மஞ்சி போயிடுச்சு.
பார்க்கலாம். ஆ
இந்த பாருங்க, இது இப்ப சூரியன்லாம் மஞ்சி போயிடுச்சு.
ஆ,
வாங்க எப்படி சூரியன், வாங்க எப்படி சூரியன் பார்க்கலாம்.
எப்படி சூரியன் இருக்குது? சூப்பரா சொல்றீங்க செல்லம். வாங்க, எப்படி சூரியன் இருக்குதுன்னு பார்க்கலாம்.
வாங்க செப்பல் போட்டு போகலாம்.
வாங்கம்மா கீழே போகலாம்.
ஆ, சீக்கிரம் போட்டுட்டு வாங்க. ம். ஸ்டான்லி அப்பா பாரு, கத்திரிக்காய் சப்போட்டா மாதிரி இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறார். கத்திரிக்காவா?
கத்திரிக்காய் கீழே இருக்குது.
ஓஹோ, என்ஜாய் பாய்ன்னு சொல்லிட்டாரு.
கீழே கீழே பார்த்தா தான் தெரியும், மேலே பார்த்தா தெரியாது. வாங்க கீழே பார்த்தா
என்ன பார்க்க போறீங்க
நம்ம வந்து கத்திரிக்காய்
டோனி? என்னன்னு சொல்லிட்டு போ.
சூரியன் பார்க்க போறோம். சூரியன், ஆமா
சூரியனை பார்க்க போறியா? கீழே இருக்குது சூரியன்.
சூரியன் கீழே இருந்து பார்த்தா தான் சூரியன் இருக்கு.
புரியல, எங்க இருக்கும் சூரியனு?
டோனி கத்திரிக்காய் டோனி
மேலே இருக்கும்.
ஓகே, அதுக்கே கீழே போற?
கீழே இருந்து பார்த்தா தான் சொல்லுவோம் தெரியும். அதனால வாங்க போகலாம்.
கீழே இருந்து பார்த்தா தான் தெரியுமா? ஏ, இங்க ஒரு பழம் இருக்குது, அது என்னன்னு சொல்லுங்க. இருங்க, நானும் ஷூ போட்டு வரேன். அப்படியே காட்டுமா ஒரு நிமிஷம்.
வந்து கீழே வந்து ஒரு பழம் இருக்கு. டோனி வேண்டாம்
டைட்டா புடி மொபைல. டோனிமா சொல்லு, அது என்ன பழம் சொல்லு.
டோனி. இங்க வந்து இது ஒரு பழம் இருக்கு.
தெரியலையே,
இந்த பழம் பேரு தெரிஞ்சா
நல்லா ஜூம்ல காட்டுமா அழகா. வாவ், என்ன பழம் டோனி இது?
இதுவா தெரியாதே.
எனக்குமே தெரியல என்ன பழம் இது.
டோனி அம்மா பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க.
இரு இரு இரு,
அழகா நல்லா பழுத்து இருக்கு. நம்ம வாங்க இப்போ.
சொல்லு சொல்லு, என்ன பழம்?
டோனி டோனி டோனி
கீழே பாருங்க. வாங்க
செம்மையா இருக்கு. ஐயோ, என்ன பழம் தெரியலையே.
வாங்க
அழகா இந்த பூலாம் கூட அழகா இருக்கு
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, இது என்ன ஃப்ளாரு?
டைனா,
பாருங்க.
ஆ, இதோ வரேன் செல்லம்.
இந்த பூ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
வாவ், செம்மையா இருக்குல்ல.
நல்லா எல்லோ கலர்ல, லைட் எல்லோ கலர்.
இது என்ன பழம்? முந்திரி பழமா? கரெக்ட். ஆ, இல்லையே, டவுட்டா இருக்குது.
டைனா,
வாங்க இப்போ வந்து
இந்த வர வர.
டைனா,
கத்திரிக்காய் செடி பார்க்கலாம்.
என்னம்மா?
வா
வாங்க நம்ம இப்போ வந்து கத்திரிக்காய் செடி பார்க்கலாம்.
வா
இந்த வர வர
வா டைனா,
பேர் என்னதுமா? மா இது பேர் என்ன?
வர வர. ம்,
கள்ளி செடியா?
டைனா
வர செல்லம்,
சரி
வா வா
மெதுவா போ. ஆ, எனக்கு சொல்லிட்டே போ. இதெல்லாம் என்ன செடி சொல்லு. வாவ்,
வா டைனா,
மாமா இங்க பாருமா. அம்மா நான் எப்படி அம்மா நான் அப்படியே ஒரு ஆட்டுறேன்.
ஏய், இங்க ஒரு பூ இருக்கு பாரேன், இவ்வளோ கியூட்டா.
இங்க பாருங்களேன், அப்படியே போட்டோ எடுங்க.
டைனாமா.
ஆ, வரேன் செல்லம்.
இங்க பாருங்க காய்ஸ், இங்க வந்து ஒரு கத்திரிக்காய் செடி வச்சு கத்திரிக்காய் வந்து வச்சிருக்கு.
ஆ வாவ்,
குட்டியோண்டு இப்பதான் வச்சிருக்கு போல.
குட்டி குட்டி கத்திரிக்காய், குண்டு குண்டு கத்திரிக்காய். இருடா, இந்த
இங்க வந்து ஒரு சாம்பருத்தி பூ <laughs> செம்பருத்தி பூ வந்து
செம்பருத்தி செம்பருத்தி சாமந்தி பூவா ஃப்ரெண்ட்ஸ் இது.
செம்பருத்தி பூ வந்து ஒன்று காய்ச்சிருக்கு.
ஐயோ, பார்க்க பார்க்க கண் கொள்ளா காட்சி இருக்குது. செம்மையா இருக்குது. இது என்ன மரம்? முருங்கை மரம். சரி, முருங்கை மரம் பக்கத்துல அது ஒன்று இருக்கு. என்ன மரம்?
என்னவே வா,
ஓ சொல்லு, எங்க போலான்னு சொல்லிட்டு போ.
வெளியே போலாம். வெளியே போய் பாக்கலாம்.
இரு, இந்த ட்ரீஸ் எல்லாம் காட்டிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. இது நீ சொல்லவே இல்லை, இந்த ட்ரீ.
நீங்க வந்து கீழே மேலே பார்த்த சப்போட்டா பழத்தை இப்போ நீங்க கீழேயே பார்க்கலாம்.
ஆ, அது இருக்கு ஒரு சப்போட்டா.
தோ அங்க கூட ஒன்று நிறைய இருக்கு. அது பாருங்க, கொஞ்சம் நிறைய இருக்கும் இங்க மேலே.
நைஸ்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க கூட நிறைய இருக்கும். கொஞ்சம் டைனமா இங்க பாருங்க, இங்க கொஞ்சம் பெருசா ரெண்டு காய் காய்ச்சி
ஆ சூப்பர் சூப்பர்.
குதிரை
வச்சிருக்கு.
ஆ
அப்புறம் குட்டி குட்டி காயெல்லாம் நிறைய இங்க காய்ச்சி.
இது என்ன காய தெரியல. எலுமிச்சை பழமா? பாருடா, இவ்வளோ குட்டி.
எலுமிச்சை ஒண்ணு வந்து வளர்ந்துருக்கு.
அங்கேயே இருக்கு ஒன்று.
அம்மா தோ தோ இங்க இருக்கு பாருங்க. அங்க ஒண்ணு, தோ இங்க ஒண்ணு, அங்க ஒண்ணு, தோ இருக்கு பாருங்க. இங்க ரெண்டு, இங்க ஒண்ணு, மூணு, இங்க இங்க ஒரு, இங்க ரெண்டா, கீழே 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 ஒண்ணு இருக்கு
ஒரு இவ்வளோ குட்டி செடி மாதிரி இருக்கு. சூப்பர்ல.
டைனமா ஒரு நிமிஷம் பாரா, புரியுது.
பாருங்க.
ஐயோ,
எங்க
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். 1 மினிட், not ஒரு நிமிஷம்.
டைனமா இல்லையோ, புழு பாரு.
இங்க பாரு எவ்வளோ சப்போட்டா.
நல்லா குட்டி குட்டியா அழகா இருக்கு காய்ஸ்.
வாவ். ம்
டைனமா
ம் சூப்பர். டோனி, என்னம்மா என்னது?
டைனமா இங்க பாரு.
ஐயோ, அங்கெல்லாம் டச் பண்ணக்கூடாது. வா வா வா.
யா
ஆ, நிறைய பூச்சி இருக்கும்.
அம்மா உள்ளதான் இருக்காங்க. டோனி டோனி டோனி,
டைனமா
வா, வெளியே ஒரு பூ இருக்கு, செம்மையா இருக்கு பாரு டோனி.
அம்மா உள்ளதான் இருக்காங்க.
தெரியலையா?
உள்ளதான்.
வெளியில ஒரு பூ இருக்கு, இங்க பாரு டோனி, இங்க பாரு.
நிறைய பூ அது.
காய்ஸ், அந்த பூ அழகா இருக்குல்ல? இருங்க, நான் உங்களுக்கு வந்து பிரிச்சு காமிக்கிறேன். இங்க பாருங்க காய்ஸ்,
ம்
அழகா ஒரு ரெண்டு பூ பூத்து இருக்கு. கொஞ்சம் பூலாம் மொட்டு வச்சிருக்கு இப்பதான்.
ஸோ நிறைய வச்சிருக்கு. இங்க ஒன்று இருக்கு. நல்லா குட்டி குட்டியா அழகா இருக்கு. இருங்க, நான் உங்களுக்கு தெரிச்சு காமிக்கிறேன். பாருங்க guys.
Super.
அழகா இருக்குல்ல?
செம்ம அழகா இருக்கு. Like you. Tony, Tony, இந்த பறிக்கூடாது செல்லம், வேஸ்ட் பண்ணக்கூடாது. எவ்வளோ அழகா இருக்கு பாருப்பா, செம்மையா இருக்கு. ஓகே, டான்ஸ் ஆடு.
நம்ம கார் வருது, கார் வருது.
ஏய் கார் செல்லம், இந்த பக்கம் வந்துரு. இந்த டாக் பாரு, கார் பார்க்க முன்னாடியே ஓடிட்டே இருக்குது. வழி காட்டுது போல. ஓ, ஸ்டாப் ஆயிடுச்சு.
டோனி டான்ஸ் ஆடு டோனி. எல்லாருக்கும் பாட்டு.
டோனி, நீ ஏதாவது இந்த ட்ரீஸ் எல்லாம் காட்டு வா.
அங்க பாருங்க முருங்கைக்காய், அங்க பாருங்க ஆய்க்காய், இங்க பாருங்க
காய்ஸ், மேல பாருங்க, கிளவுட்ஸ் அழகா இருக்கு.
ஆ, செம்மல.
முருங்கைக்காய்.
செம்மையா இருக்குல்ல? அழகா ஒயிட், பியூர் ஒயிட்ல இருக்கு அப்படியே. மில்க் ஒயிட்ல.
Nature gives happiness. ஏய், இங்க பாரு, ஒரு சாத்துக்கொடி. அது கடேரங்கான்னு சொல்லுவாங்களே அந்த மரம்.
சாத்துக்குடி, சாத்துக்குடி.
சாத்துக்கொடியா? இது என் தலையில வச்சிரு. இங்க பாருமா, எவ்வளோ பழம் இருக்கு.
நிறைய காய வச்சிருக்கு. இது கொக்கலா தெரியுது.
ஆ,
கொக்கலா தெரியுது.
இல்லை இல்லை, மேலே அது.
சாத்துக்குடி வந்து அழகா இருக்கு. நிறைய காய் வச்சிருக்கு.
இங்க பாருமா, வாவ், சாத்துக்குடி தானே? கடேரங்கான்னு சொல்லுவாங்களே அந்த காயா? நைஸ். ஆ டோனி, அங்கேருந்து ஓடி வா, டான்ஸ். சூப்பராக ஓடி வரீங்களே. இது டீனாமா, இந்த ஃப்ளவர் காட்டு.
எங்க அம்மா முடிய வந்து வச்சுட்டேன். அந்த பூவை அழகா இருக்குல்ல?
இந்த ட்ரீஸ்
செம்ம பழம். ஒரு நல்ல பழம் வச்சிருக்கு ஒன்று.
ம், இந்த ஊருக்கு பாரு, நிறைய சப்போட்டா.
இங்க கூட நிறைய சப்போட்டா இருக்கு காய்.
டீனா, இங்க வா, இது காட்டு.
டைனோமா.
ஓ.
பாரா அதோட இது.
ம், நைஸ். பறிக்காத, பறிக்காத. இன்னும் காய் பழமாகல.
பட்டாப்பூச்சி.
எங்க?
அங்க பேச்சு பண்ணு. இப்ப போடு வச்சா.
இதோ வருது பாருங்க, இதோ வருது பாருங்க.
ஓகே, ஏதாவது பாட்டு பாடுப்பா. உன் கார் எங்க?
அந்த காரா?
ஆ.
என்ன காரு? டர்க்கா என்ன?
ஏய், மாடு பாருடா டோனி.
அது குண்டு நாடு.
ஆ.
குண்டு மாடு, குண்டு மாடு.
எப்படி வருது பாரு.
அதெல்லாம் நடக்க முடியல. ஏ, குடு குடுன்னு ஓடி வந்து நம்ம முட்டிடலாம்.
டோனி, அது கிட்டலாம் போகாதே. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது டோனி.
டோனி, ரெட் கலர் சட்டை வேற போட்டுனுக்கிற, என்ன ஆக போகுதுன்னு தெரில.
அது மாதிரி பண்ணக்கூடாது டோனி. அது பாரு, எவ்வளோ பெரிய கொம்பு.
முட்டுச்சுன்னு வையே, காலி ஆயிடுவ நீ.
அப்பா, கொம்பு எப்படி வளைஞ்சிருக்குது பாரு.
இல்ல, குண்டு.
வாங்க, உள்ளே போயிடலாம்.
அது என்னது வெயில் இப்படி இருக்கு? அதுக்குள்ள என்ன இருக்கு?
உள்ள பாப்பா இருக்கும். குட்டி கண்ணு குட்டி.
ஐயோ, பால் இல்லம்மா அதுக்கு.
ஐயோ, வால் இல்லைம்மா அதுக்கு. ஐயோ ஜீசஸ், யாரையோ கட் பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லை ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கும். ஐயோ பாவம், வாலே இல்லைல்ல.
சீ, பின்னாடி ஆள்
கடவுளே, பாவம்.
சி வாளியில
எப்படி இது வாலே இல்லாமல் ஆயிட்டு இருக்கு? சரி வா, உள்ளே போயிடலாம். அங்கே எல்லோ ஃப்ளவர்ஸ் அழகாக இருக்கு பாரு.
உழுது பாருங்க.
என்ன ஆயிருக்கும், பாவம் இல்லை. வா, இந்த சப்போட்டெல்லாம் காட்டு.
டோனி எவ்வளோ அழகாக கொத்தா இருக்கு பாரு.
அம்மா, ஒரு நாள் நான் இதுதான் தாட் இருக்கு.
ஓ. எது?
இது அதுதான்.
அதுக்குள்ளே பழுத்துச்சா? ஓ, உள்ளே போயிடலாமா?
ஓ, அந்த கால் பரா.
பாவம்.
கால் பராதா.
பார்த்த பார்த்தேன்.
சீ.
சீ சொல்லக்கூடாது, பாவம். ஆ, வாங்க உள்ளே போகலாம். செம்பருத்தி பூவே.
டேடா. வா டேடா.
என்ன செல்லம்?
வா டேடா.
டயலாவா?
டேடா டேடா.
ஓகே, இப்போ நம்ம மேலே போகிறோம். மேலே போய் என்ன பார்க்க போகிறோம் டோனிமா?
மேலே போய் ஒண்ணு பார்க்க போறேன்.
ஆ, அப்புறம் எது கூட்டிகிட்டு போகிற?
நம்ம இங்க பார்க்க போறோம்.
ஓகே, இதில் மூக்குத்தி செஞ்சு வச்சுக்கலாமா? இரு அக்காக்கு, டீனா அக்காக்கு இதில் மூக்குத்தி வைக்கலாமா? டீனா அக்காக்கு. அப்படி பறிக்கக்கூடாது.
மட்டீனா என்ன சொன்ன?
மூக்குத்தி.
ஆ.
மூக்குத்தி முத்தழு. அங்கே பாரு, கோவா ட்ரீ.
ஆ.
கொய்யா பழம்.
எங்க? தெரியலையே.
அங்கே பாரு.
தெரியலையே.
சரி வா, உள்ள போலாமா? அக்கா என்ன பண்ணுற பார்க்கலாம். தென்னை மரம் நிறைய இருக்கு.
வா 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 வா, வா.
டீனா, டீனா, டீனா எங்க?
டீனா.
எங்க காணோம், தேடு.
அவ மேல போயிருக்காவா?
ஒளிஞ்சிட்டாளா?
மேல போயிருக்கா.
இல்லையே.
மேல போயிருக்காவா?
போய் பாரு. எங்க காணோம்? வாய்ஸ் மட்டும் கேட்டுச்சே.
இல்லையே, ஒரு செப்பல் கூட இல்ல. எங்க இருக்கான்னு தெரியல அவ.
எங்க இப்பதான் வாய்ஸ் கேட்டுச்சே டோனி.
டீனா, டீனா, டீனா.
உள்ளதான் இருப்பா, வீட்டு உள்ள போய் பாரு.
இரு. அவ வீடு இருக்க மாட்டாளே, வெளியே தான் வா டெய்லியும்.
ஏமா டீனா காணோம்.
டீனா பொண்ணு, டீனா பொண்ணு, எங்க போயிட்டா டீனா பொண்ணு? டீனா டீனா, மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா.
டீனா உள்ள போடல இல்லையே. டாடி டீனா டாடி டீனா எங்க தெரியும்.
ஆயிரம் கோடிகள் செல்வம் அது யாருக்கு இங்கே வேண்டும்?
அப்ப மம்மி எங்க? கீழயா?
அரை நொடி என்றால் கூட இந்த ஆனந்தம் ஒன்றே போதும்.
டேய் கீழே இருக்காங்க ரெண்டு பேரும்.
பூவே எங்கள் தோட்டத்தை பார்க்க.
டேய்மா ரெண்டு பேரும் கீழே இருக்காங்க.
ஆ அப்படியா? சரி போய் கூட்டிட்டு வா.
நம்ம
ஆ.
நம்மள ஏமாத்துவாங்க.
நீ பூவே எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா. சின்ன சின்ன கைகளிலே வண்ணம் சிந்தும் ரோஜா பூ, சிரித்து பேசி விளையாடும் நெஞ்சம் இங்கு மத்தாப்பு. இன்னும் அந்த வானில் பச்சை கிளி கூட்டம் என்ன சொல்லி பறக்கிறது. சுடுன்றும் நம்மை கண்டு நாமே இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி தள்ளி போகிறது. எங்களின் கதை கேட்டு தலையாட்டது தாமரை பூ. பூவே எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா. வெண் பூவே எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா. தனனானா, தன்னனானா, தானானா, தானானா, தனனானானானானானானா, தனனானா, தனனானானானா, தானானா.
Tina. Hi. Hi friends, live பார்த்துட்டு இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. என்ன கத்திரிக்காய் சப்போட்டா மாதிரி இருக்கா?